நாளைய தினம் 77வது சுதந்திர தினத்தை இலங்கையில் கொண்டாட காத்திருக்கின்ற அனைத்து அன்பான உறவுகளுக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதிலே ஒரு முக்கியமான ஒரு விடயம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில தான் இந்த சுதந்திர தினம் கொண்டாடப்பட இருக்கிறது. அதே போன்றுதான் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயம், கடந்த சுதந்திர தினத்தை விட இந்த சுதந்திர தினம் ஒரு வித்தியாசமாக கொண்டாட போவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கடந்த சுதந்திர தினத்தில் பங்கேற்ற இராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை 40% குறைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு சுதந்திர தினத்தில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள், கவச வாகனங்கள், இராணுவ தாங்கிகள், இராணுவ வீரர்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களையும் இங்கு காட்சிப்படுத்துவார்கள். ஆனால் இந்த சுதந்திர தினத்தில் அதெல்லாம் நடக்க போவதில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 77வது சுதந்திர தின விழா நாட்டின் புதிய யுகத்தை ஆரம்பிக்கின்ற சுதந்திர தின விழாவாக இருக்கும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் எம் அபயரத்ன தெரிவித்திருக்கின்றார் ஊடகங்களுக்கு. அது மட்டுமல்ல, பொதுமக்கள் சுதந்திர தினத்தை பார்ப்பதற்காக, சுதந்திர தின நிகழ்வுகளை பார்ப்பதற்காக மிகவும் இடவசதிகள் போதாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது பொதுமக்களுக்காக இடவசதிகளையும் வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிகின்.